Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. செம்மண் பூமிங்க, தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. வடக்கு பார்த்துருக்குதுங்க. கிழக்கும் ரோடு வந்துடுதுங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. இந்த கல்லுலேருந்து லெஃப்ட் சைடுங்க இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது வந்து எம்டி லேண்ட் இல்லைங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க. வீடு இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இது வந்து உள்ளே போகிற ரோடுங்க. பின்னாடி போகிற பூமிக்கு ரோடுங்க. இந்த தடை பாத்தி நம்மளுக்கு இருக்குதுங்க. இது வந்து கிழக்கு பார்த்து வந்துடுதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் பைபாஸு ஒரே கிலோமீட்டருங்க. இது எங்கே இருக்குதுன்னா தாராபுரம் ஒட்டன்சத்திரம் ரோடுங்க. அப்பிம்பட்டி நாலு ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.